இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் என்றால், எவ்வளவு தேடினாலும் போதாது, எவ்வளவு உழைச்சாலும் மிஞ்சுறது கிடையாது, இஞ்சால தேடிட்டு வந்தா அங்கால அழிஞ்சிட்டு போகுது, இஞ்சால சேர்த்துட்டு வந்தா அங்கால கரைஞ்சிட்டு போகுது, எவ்வளவுதான் இந்த காலகட்டத்தில் கையில பணம் இருந்தாலும் ஆனா மிஞ்சுறது கிடையாது, ஒரு பரக்கத்தில்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி தான் விளங்குது என்று நிறைய பேர் என்ன செய்கிறோம், எங்களுக்குள் பேசிக்கொள்வதை பார்க்கிறோம். ஆனா நம்ம பரக்கத்தையும் சில நேரங்களில் பிழையாகவும் புரிந்திருக்கிறோம். பரக்கத்து என்பது நிறைய சொத்துக்களோடு சுகங்களோடு இந்த உலகத்தில் வாழுகின்ற வாழ்க்கை மாத்திரமல்ல பரக்கத்தான வாழ்க்கை. பரக்கத்து என்பது இஸ்லாத்தில் சொல்லப்படுகிற பரக்கத்து என்பது வித்தியாசமானது. இந்த சொல்லப்படுகிற குர்ஆனிய சுன்னாவுடைய செய்திகளை நீங்கள் கேட்டால் நம்மட மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு கவலை ஒன்று உருவாகும், அல்லது ஒரு சந்தோஷம் ஒன்று உருவாகும். நம்மட மனச்சாட்சி சொல்லும் முடிகிற நேரத்தில் நம்ம பரக்கத்தான வாழ்க்கை தான் வாழ்றோமா அப்படின்னு சொல்லும், அல்லது முடிகிற நேரத்தில் சொல்லும் நம்ம இல்ல இந்த பரக்கத்தை இன்னும் இந்த உலகத்தில் அனுபவிக்கல என்று சொல்லும். கணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தாலா இந்த உலகத்துல ஒரு மூமினுடைய வாழ்வை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தில் தான் வைத்திருக்கிறான். பரக்கத்து என்பது அதை இந்த உலகத்தில் அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு இன்பகரமானது என்று. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, பரக்கத்தை இப்படி புரிந்து கொள்ளலாம். நமக்கு பார்க்கிறதுக்கு போதாத ஒன்று மாதிரி தெரியும், இது காணாது அப்படின்னு தெரியும். ஆனால் உண்மையிலேயே நம்மட மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், திருப்திகரமான ஒரு சந்தோஷம் இருக்கும். இதுதான் பரக்கத். பார்க்கிற நேரம் இது போதாதுன்னு நினைப்போம், ஆனா மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு வரும், போதும் என்ற ஒரு திருப்தியான எண்ணம் வருவதுதான் பரக்கத் என்பது. நிறைய பேர் லட்சக்கணக்கில் உழைப்பாங்க, மாச கணக்கில் கடைசி மாசத்துல கடனாளியா இருப்பாங்க. நிறைய பேர் கொஞ்சமா உழைப்பாங்க, மாச கடைசியில நிம்மதியோடு இருப்பாங்க. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த barakat என்ற இந்த சொல்லுடைய அர்த்தத்தை பொறுத்த மட்டில் இது அஸ்ஸியாதா, அதிகமானது என்றும் சொல்லலாம். barakat என்பதை பொறுத்த மட்டில் இது வளரக்கூடியது அப்படி என்றும் சொல்லலாம். barakat என்றதை பொறுத்த மட்டில் அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி அப்படி என்றும் சொல்லலாம். இந்த பின்னால சொல்லுகிற செய்திகளை நீங்க கேட்க கேட்க இந்த பரக்கத் என்பது எப்படி என்று புரிந்து போகும். பாருங்க கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்ம அன்றாடம் ஒரு மனிதனை காணுகிற போது நம்ம சொல்லுகிற ஒரு சலாமும் பரக்கத்து தான். ஆனா அதுலயும் பகில்தனம் தான் நம்ம கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹு தாலா உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் அவனுடைய அருளும் சுபிட்சமும் பரக்கத்தையும் தருவானாக, பரக்கத்தையும் அல்லாஹு தாலா தருவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்துல நம்ம சில விஷயங்களை சிலருக்கு சொந்தம் இல்லைன்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், இப்ப பாவ மன்னிப்பு யாருக்குன்னு கேட்டா பாவம் செஞ்சவத்துக்கு தான் பாவ மன்னிப்புன்னு நினைக்கிறோம். இல்ல, ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட தடவைகள் பாவம் செய்வாங்களாம், இந்த இஸ்திக்பார் செய்வாங்களாம். நவுது பில்லாஹி மின்ஹா. இஸ்திக்பார் ரசூலுல்லாஹ் செய்வாங்க, 100க்கும் மேற்பட்ட தடவைகள் இஸ்திக்பார் செய்வாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம 100க்கும் மேற்பட்ட பாவம் செய்கிறோம், ஆனா பாவ மன்னிப்பு தேடுவது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால், இந்த உலகத்துல பாவம் செய்தால் தான் பாவ மன்னிப்பு தேடணும் என்று நினைக்கிறோம். பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு நன்மை செஞ்சு கொண்டு சுவர்க்கவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரினால் நீங்கள் மரணித்தால் உங்களுக்கு சுவர்க்கத்தில் முத்தான மேடைகள் உண்டு என்று உறுதியாக சொல்லப்பட்டு, இதற்கு பிறகு நீங்கள் என்ன பாவம் செய்தாலும் இறைவன் அந்த பாவத்தை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று உத்தரவாதம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் கூட இந்த உலகத்தில் பாவ மன்னிப்பு தேடினாங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால், பாவ மன்னிப்பு என்பது பாவம் செய்தவனுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் முதல் பிழை. அப்படி அல்ல, பாவம் செய்தவனோ பாவம் செய்யாதவனோ பாவத்திலே இருந்து பாதுகாக்கப்பட்டவனோ எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு என்பது உரித்தான ஒன்று என்பதை என்ன செய்யணும், நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த barakat என்பது நபிமார்களுக்கும் தேவை. இந்த barakat என்பது நபிமார்களுக்கும் தேவை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தேவை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் தேவை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுக்கும் தேவை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தவுடனே என்ன சொன்னார்? பேசுற நேரம், வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த, நான் எங்கு இருந்தாலும் முபாரக்காக பரக்கத்துக்குரிய ஒருவனாக அல்லாஹ் தஆலா என்னை ஆக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, தோழர்களே, எனக்காக நீங்க அல்லாஹ் கிட்ட பரக்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கன்னாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் தொழுகையில ரசூலுல்லாஹ்வுக்கு பரக்கத்து வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம். ரசூலுல்லாஹ்வுக்கு யா அல்லாஹ், நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்துக்கு நீ பரக்கத்து செய்ததை போல அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீ பரக்கத்தை செய்வாயாக என்று ரசூலுல்லாஹ் எங்களுக்கிட்ட அவருக்காக பரக்கத்து வேண்டுமாறு பிரார்த்தனை செய்ய சொல்றாங்க. அப்ப பரக்கத் என்பது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லவர்கள், இந்த உலகத்துல வாழ்றவர்கள் எல்லாருக்கும் இந்த பரக்கத் என்பது இன்றியமையாத ஒன்று என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.